ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJJB samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா தாங்க உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா செய்கிறதுக்கு நம்ம கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காவை தான் யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல இந்த கத்திரிக்காய் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா கிரேவி டைப்பில் நம்ம செய்ய போகிறோம். அதனால நம்மளுக்கு டபுள் டேஸ்ட்டு கிடைக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான மசாலா பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக நான் ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் கொத்தமல்லி தூள் எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆம்ச்சூர் பொடியும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காயில் தான் நம்ம கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா செய்ய போகிறோம். நார்மலான கத்திரிக்காயில் இது நம்ம செய்ய முடியாதுங்க. அதனால் பெரிய சைஸ் கத்திரிக்காய் வாங்கிக்கிறோங்க. அதோட நுனியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை நேராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நேராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம ஸ்கொயர் டைப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. நம்ம அந்த கத்திரிக்காயை கட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது நல்லா க்யூப் க்யூப்பாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும். இதே மாதிரி நம்ம எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த கத்திரிக்காய் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே இந்த கத்திரிக்காய் மேலேயும் உள்ளேயுமே நல்லா ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா உள்ளேயும் போய் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நல்லாவே வந்து கத்திரிக்காய்க்குள்ளெல்லாம் மசாலா போகிற மாதிரி நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் எல்லா கத்திரிக்காயும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நான் ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கிறேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காவை இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அகலமான பாத்திரமாக இருக்கிறனால 4 கத்திரிக்காயும் ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக இல்லாட்டி நீங்கள் ஒன்று ஒன்றா கூட நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறீங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த கத்திரிக்காய் ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ மறுபக்கமும் நல்லா பிரட்டி போட்டுக்கிறோங்க. நம்ம கத்திரிக்காய் நல்லா ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துடணுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆன பிறகு இதை நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நான் இதை எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதோட நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அந்த வெங்காயத்தையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்சே ஆனோன்னா இதோட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ நம்ம கத்திரிக்காய்க்கு போட்டுட்டு போக எக்ஸ்ட்ரா உள்ள மசாலாவையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். சப்போஸ் மசாலா உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் நம்ம அதே மசாலா பொருட்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கிரேவி கொஞ்சம் திக்காகிற ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காயும் இதோட சேர்த்துலாம். கூடவே நான் 3 பச்சை மிளகா நேராக கீறி இருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வேக விட்டுடலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா திக்காயிடுச்சு. நம்மளோட கத்திரிக்காயும் நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லியும் தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டான கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஏன்னா இதில் ஸ்பைஸியாகவும் இருக்கும், புளிப்பும் இருக்கும், உப்புண்டு மூணுமே நல்லா சரிசமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம கத்திரிக்காய்க்குள்ளேயே நம்ம சேர்த்துருக்கனால இது கத்திரிக்காய் ஃபுல்லாக சாப்பிட்ற வரைக்கும் இந்த டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த கத்திரிக்காய் ஃப்ரை மசாலா பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். பாய்.